எதுக்கு தேங்காய் உரிச்சுனுக்குற?
puttu செய்ய போகிறேன்.
புட்டா?
ம். ஏன் வேணாமா?
செய்.
மத்தியானம் சாப்பாடு கிடையாது, puttu தான் சாப்பாடு.
இன்னொரு தேங்காய் எத்தனை வரட்டுமா?
போதும் போதும். தண்ணி வேணுமா?
ம்.
ஐயோ, இந்த
ம்.
நல்லா இல்லை?
நல்லாதாங்க.
ஏம்மா இப்படி பண்ணுற? அப்படியே வேக வைக்கலாம்ல?
அப்படியே வேக வச்சோம்னா அங்கே பார்த்தியா ஒரு மாதிரி கட்டி கட்டியாக இருக்குதா?
ஆமாம்.
இது சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்காது. வெந்துட்டு பிறகு ஒரு மாதிரி கட்டி கட்டியாக இருக்கும் அது.
ம்.
அதே இதை பாரு, எப்படி பூ பூ மாதிரி இருக்குதா?
சாஃப்டா. ஆமாம்.
அதுக்கு தான் இப்படி சளிச்சிட்டோம்னா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு கூட நைஸாக. அதுக்கு தான் இப்படி பண்ணி இந்த மாதிரி ஒரு ஜல்லையில் ஜலிச்சிட்டோம்னா வேகும்போது நல்லா பூ மாதிரி ஆகிடும்.
ம்.
இங்கே பார்த்தீங்களா இப்படி பூ மாதிரி இருக்குது. மொத்தமாக சளிச்சு முடிச்சிட்டோம். பார்த்தீங்கன்னா இட்லி பாத்திரம் வச்சுருக்கிறேன் அடுப்பில், நல்லா தண்ணி கொதிச்சிட்ருக்குது. இதை தூக்கி அப்படியே வச்சு விட்டுறலாம். puttu க்கு பார்த்தீங்கன்னா தேங்காய் மட்டும்தான் சேர்ப்பாங்க. நான் வேர்க்கடலையும் சேர்த்துக்குவேன், நல்லாயிருக்கும். வேர்க்கடலை சேர்த்தோம்னா நல்லா ஸ்ட்ரென்த்தும் கூட. எப்போவுமே நான் வேர்க்கடலையும் சேர்த்து தான் செய்வேன், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வேர்க்கடலை நல்லா வறுத்தாச்சு. மாவும் ஒரு பக்கம் வெந்துட்டுருக்குது. அதுக்குள்ளே போய் நம்ம தேங்காய் துருவி எடுத்துன்னு வந்துடலாம். அது அடுப்பு கொஞ்சம் கம்மியாக சிம்மில் வை. அப்படியே அந்த கலக்காய் கொட்டை கீழே எடுத்து வச்சிரு அடுப்புலேருந்து.
ரொம்ப தீஞ்சு போயிடும். இந்த தேங்காய் துருவலையும் அந்த மாவு கூடயே ஒரு 5 நிமிஷம் வேக வச்சிடலாம். மாவு ஒரு 10 நிமிஷமாக வெந்துட்டுருக்குது. அந்த ஒரு 5 நிமிஷம் இது கூட சேர்ந்து வேக வச்சோம்னா சரியாயிடும். வேர்க்கடலை நல்லா ஆறினோன்னே இந்த தோலெல்லாம் எடுத்து விட்டோம். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக, ரொம்ப நைஸாகவும் அரைச்சிடக்கூடாது. ஒரு 4-5 சுற்று விட்டோம்னா போதும்.
நல்லா அரைச்சி வச்ச வேர்க்கடலையும் தேங்காய் எல்லாம் போட்டு நல்லா கலக்கி விட்டுடலாம். இனிப்புக்கு பார்த்திங்கன்னா சர்க்கரையும் சேர்த்துக்கலாம், இல்லை நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்க்குறதா இருந்தால் கொஞ்சம் சூடு ஆற விட்டு சேர்த்தோம்னா நல்லாயிருக்கும். ஏன்னா கொஞ்சம் சுடு சுடு சேர்த்துட்டோம்னா இலகி போன மாதிரி ஆகிடும். கொஞ்சம் மாவு ஆறின பிறகு சேர்க்கலாம். ஸ்வேதா,
சொல்லுமா.
சர்க்கரை சேர்க்கட்டுமா நாட்டு சர்க்கரை சேர்க்கட்டுமா?
ஏதாச்சும் சேருங்க.
சரி, நாட்டு சர்க்கரையே சேர்த்துட்றேன்.
ஆ, நாட்டு சக்கரை தான் சேருங்க.
அவ்வளோதாங்க. நல்லா கலக்கி முடித்த உடனே சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ராகி puttu ரெடி ஆயிடுச்சு. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அம்மா செஞ்ச puttu பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.
பாய். எப்படி இருக்குதா?
நல்லா.